நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் கணவனுக்கு கட்டுப்படுற விஷயத்தில் எவ்வளவு அழுத்தம் திருத்தமான உபதேசங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஒரு கணவன் ஒரு பெண்மணிக்கு ஒரு செம்மலையை ஒரு இடத்திலிருந்து ஒரு மலையை இன்னொரு இடத்திற்கு திருப்ப சொன்னா கூட அந்த பெண் கட்டுப்படணும். இது விளங்குவதற்காண்டி சொன்னாங்க. மலையை யாரும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தள்ள முடியாது, ஆனால் அவ்வாறு சொன்னால் கூட கட்டுப்படணும்னு சொன்னாங்க. ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, லா துஅத்தில் மரஅத்து ஹக்க ரப்பிஹா ஹத்தா துஅத்தி ஹக்க ஜௌஜிஹா. ஒரு பெண்மணி அல்லாஹ்வுக்குரிய கடமைகளை நிறைவேற்றியவளாக ஆக முடியாது கணவனுடைய கடமையை நிறைவேற்றாமல். அப்போ ஒரு பெண்மணி கணவனுடைய கடமையை நிறைவேற்றினாதான் அல்லாஹ்வுடைய கடமையை அவள் நிறைவேற்றியவளாக ஆக முடியும். நீங்க என்னதான் தொழுதாலும் வேறு என்ன வணக்கம் செஞ்சாலும் கணவனை மணிக்கு ம மதிக்க தவறிட்டீங்க, உங்களுடைய வணக்கம் எதுவுமே செல்லாது, எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுதான் மார்க்கத்தினுடைய அளவுகோல். ஒரு பெண்மணி இறக்கிற நேரத்தில் கணவர் அப்பெண்ணை பொருந்தி கொண்ட நிலையில் இருந்தால் நேராக அவங்களுக்கு சொர்க்கம்தான். சொன்னாங்க, ஐயுமா இம்ராஅத்தின் மாதத் வஸௌஜுஹா அன்ஹா ராதின் தஹலத்தில் ஜன்னா. ஒரு பெண்மணி இறக்குறாங்க, கணவர் அப்பெண் மீது எந்த அதிருப்தியும் இல்லை, முழு திருப்தியோடு இருக்கிறாரு. இந்த நிலையில ஒரு பெண் இந்த உலகத்தை விட்டும் போனா அந்த பெண்மணி செல்வது நேராக சொர்க்கமாக தான் இருக்கும். அப்போ மனிதர்களில் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லாருடைய திருப்தி அதிருப்தியை விட கணவனுடைய திருப்தி, கணவனுடைய சந்தோஷம், கணவனுடைய மகிழ்ச்சி, இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நல்ல பெண்ணுக்கான அடையாளம் என்ன, நல்ல பெண் யாரு என்று சொல்ல போது பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு muslim இறையச்சத்திற்கு பிறகு தக்வா உள்ளதுல சிறந்தது, தக்வாவுக்கு பிறகு அவருக்கு இந்த உலகத்தில் கிடைப்பதில் நல்லது என்னன்னா நல்ல மனைவி தான். தக்வாங்கிற அம்சத்துக்கு பிறகு ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற செல்வங்களில் சிறந்தது என்ன? நல்ல மனைவி தான். அந்த நல்ல மனைவி யாரு? நல்ல மனைவிக்கான விஷயங்களை சொன்னாங்க. இன் அமரஹா அதாஅத்துஹு, கணவன் சொன்னால் கட்டுப்படுவாள். இன் நதர இலைஹா சர்ரத்துஹு, கணவன் அவளை பார்த்தால் கணவனை மகிழ்த்து மகிழ் ஊட்டுவாள். கணவன் பார்க்கிற போது சந்தோஷமாக அவரை வந்து மகிழ்ச்சியோடு பார்க்கணும். ஒயின் அக்ஸம அலைஹா அபர்ரத்துஹு, கணவர் ஒரு காரியத்தை சத்தியம் பண்ணி இதை நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா கணவனுடைய சத்தியத்தை காப்பாற்றுகிற பெண்ணா இருப்பான். கணவர் சொல்லிட்டு போயிட்டார், வெளியூருக்கு போறாரு, நான் திரும்பி வர்ற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது சத்தியம் மட்டும் சொல்ற, நீ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. கணவருடைய இந்த சத்தியத்தை காப்பாற்றுகிற பெண்ணு தான் சிறந்த பெண்மணி.
அது எவ்வளவு காலங்களானாலும் சரி. அடுத்த நாலாவதாக சொன்னாங்க, வைன் காப அன்ஹா, கணவர் ஊர்ல இல்லை வெளியில போயிட்டாங்கன்னு சொன்னா நசஹத்ஹு ஃபீ நஃப்ஸிஹா வ மாலிஹி, கணவனுடைய செல்வத்தையும் பாதுகாப்பாங்க, அதை ஊதாரித்தனமா செலவு செய்ய மாட்டாங்க. தன்னுடைய கற்பையும் பேணி பாதுகாக்கக்கூடிய பெண்மணி தான் நல்ல பெண்மணி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அருமையானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற செல்வங்கள்ல நாலு விஷயம் கிடைச்சிட்டா போதும், துனியா ஆகரத்து எல்லாமே கிடைச்ச மாதிரின்னு சொன்னாங்க. அர்பஉன் மன் உஅதியஹுன்ன, நாலு விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு கிடைச்சா துனியா ஆகரத்து எல்லாமே கிடைத்த மாதிரின்னு சொன்னாங்க. அந்த நாலு விஷயங்கள் என்ன? கல்புன் ஷாக்கிருன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற உள்ளம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் நமக்கு கொடுத்தவை அதிகம். அல்லாஹ்வுடைய நியமத்துகளை என்ன ஆரம்பித்தா என்னவே முடியாது. இன்னைக்கு நாம நன்றி கெட்டவர்களாக இருக்கோம், நன்றி மறந்தவர்களாக இருக்கிறோம். நமக்கு அல்லாஹ் எதுவுமே தராத மாதிரி நாம பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய எத்தனையோ நியமத்துகளை நாம் ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ நாலு விஷயங்கள்ல முதலாவது என்ன? நன்றி செலுத்தும் உள்ளம். நன்றி செலுத்துகிற உள்ளம் உங்களுக்கு இருக்குதா? உங்களை நீங்களே பார்த்துக்குங்க. ரெண்டாவது என்ன? ஒலிசானுன் தாக்கிருன், அல்லாஹ்வை போற்றுகிற, இறைவனை போற்றுகிற நாவு. நேரமும் அல்லாஹ் திக்ர் செய்கிற நாவு உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு சுருக்கமாக ஒரு அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு சொன்னபோது பெருமானார் சொல்லுவாங்க, லா யஸாலு லிசானுக ரத்பம் பிதிக்ரில்லா, உன்னுடைய நாவு எப்போதும் அல்லாஹுடைய திக்ர்ல பசுமையா இருக்கட்டும், அல்லாஹுடைய திக்ர்ல திளைத்து இருக்கட்டும். அப்ப நன்றி செலுத்தும் உள்ளம், அல்லாஹ்வை துதிக்கிற நாவு இருக்குதான் பாருங்க. மூன்றாவது பதனுன் அலல் பலாஇ சாபிருன், சோதனைகளை பொறுமையுடன் தாங்கிக் கொள்கிற உடல். எந்த சோதனை வந்தாலும் உடல் வந்து தாங்கிக் கொள்கிறது, அதை பற்றி என்னங்க புலம்புறதில்லை. இது மூணாவது அம்சம். நாலாவதாக சொன்னாங்க, தன்னுடைய கணவனுக்கு அவனுடைய செல்வத்திலும் துரோகம் செய்யாத, கற்பிலும் துரோகம் செய்யாத நல்ல மனைவி. இந்த நாலும் உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிட்டா துன்யா ஆகிரத்துடைய எல்லா நன்மையும் கிடைத்தது போலன்னு சொன்னாங்க. இப்போ பாருங்க, நாலு விஷயத்துல மனைவியை கண்டிப்பாக குறிப்பிடுறாங்க. ஒரு ஆணுக்கு இந்த உலகத்துல கிடைக்கிறதுல பெரிய பாக்கியமே என்ன? நல்ல மனைவி தான்.